أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الله أكبر الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இஸ்லாமும் அறிவியலும் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனித படைப்புகளை பற்றி தாங்க. இன்றைக்கி உலகத்தில் பல்வேறு இடங்களில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் பல்வேறு விதமான ஆய்வுகளை மேற்கொண்டு வர்றாங்க. உலகத்தினுடைய பல்வேறு கண்டங்கள்லேருந்து பூமிக்கு அடியில் புதைந்து போயிருக்கக்கூடிய மனிதனுடைய எலும்புக்கூடுகளை தோண்டி எடுத்து அதில் இருக்கக்கூடிய டிஎன்ஏக்களை ஆய்வு செய்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. சில மனிதனுடைய டிஎன்ஏ பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதனுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில மனிதனுடைய எலும்புக்கூடுகளை ஆய்வு செய்து இது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதனுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? அது எப்படிங்க சாத்தியமாகும்? முதல் மனிதரும் நபியுமான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒட்டு மொத்தமாக இந்த மனித சமூகம் பூமிக்கு வந்து ஒரு பத்திலிருந்து பன்னெண்டாயிரம் வருஷம்தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்படின்னா இஸ்லாமிய வரலாறு அறிவியலுக்கு முரணாகுதா? நிச்சயமாக இல்லை. இந்த அறிவியல் கண்டுபிடிப்பு மூமின்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்லுது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மனிதன் பூமிக்கு வந்து ஒரு பத்திலிருந்து பன்னெண்டாயிரம் வருஷம்தான் ஆகுது. சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பூமி உருவாகி அஞ்சு பில்லியன் வருஷம் ஆகுது. ஆனால் மனிதனுடைய டிஎன்ஏ உருவாகி ஒம்பது பில்லியன் வருஷம் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? இது எப்படி சாத்தியமாகும்? பூமி படைக்கப்படுறதுக்கு முன்னாடியே அப்போ மனிதன் படைக்கப்பட்டு விட்டானா? ஆமாம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்ல, மலக்குமார்களை நோக்கி நான் ஒரு பிரதிநிதியை, கலீஃபாவை பூமியில் ஏற்படுத்தப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா தாலா மலக்குமார்களை நோக்கி சொல்கிறான். திருக்குர்ஆனுடைய ஏழாவது அத்தியாயம் அல் அஹ்ராஃப்ல அல்லாஹ் இப்படி சொல்கிறான், மேலும் நபியே, இதனையும் இம்மக்களுக்கு நினைவூட்டுவீராக. உம் இறைவன் ஆதமுடைய முதுகிலிருந்து அவருடைய வழித்தோன்றல்களை வெளிப்படுத்தி அவர்களையே அவர்களுக்கு சாட்சியாக்கி, நான் உங்களின் இறைவன் அல்லவா என்று கேட்டான். ஆம், நிச்சயமாக நீதான் எங்கள் இறைவன், இதற்கு நாங்கள் சாட்சியாக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள் அப்படிங்கிற உரையாடலை அல்லா தாலா குர்ஆன்ல பதிவு செஞ்சிருக்கிறான். இந்த உரையாடல் எங்கே நடந்தது? நிச்சயமா பூமியில நடக்கலிங்க. இந்த உரையாடல் நடந்த இடம் முஸ்லீம்கள் நம்பக்கூடிய ஆலமுல் அர்வா தான். அங்கு வெளிப்படுத்தப்பட்ட டிஎன்ஏக்களுடைய வயது தான் இன்றைய அறிவியல் அறிஞர்களுக்கு ஒன்பது பில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு காட்டுதுங்க. அதன் பிறகுதான் பூமியை படைக்கப்படுகிறது.
அந்த டிஎன்ஏவில் உள்ள கார்பன் தான் பூமி படைக்கப்பட்ட பிறகு பல கோடி ஆண்டுகள் பிரபஞ்ச பெருவெளியில் பயணித்து தாயினுடைய கருவறை வழியாக முழுமை பெற்று பூமியில் மனித பிறப்பாக உருவெடுத்துள்ளதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், சத்திய மார்க்கம் ஒருபோதும் அறிவியலுக்கு முரணானதே இல்லை. அறிவுடையோருக்கு இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.